ஹலோ எல்லாம் ஐயா, நான் தான் உங்கள் நிலையில பேசுறேன். நண்பர்களே, இன்னைக்கு இந்த பதிவு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் அன்பண்ணன் thalapathy vijay அவர்களுக்கு இந்த முக்கியமான பதிவு. தயவு செய்து ஃபுல்லாக பாருங்க, முக்கியமான பதிவை பற்றி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, நம்ம தளபதி விஜயனோட டிவிகே தமிழக வெற்றி கழகத்தோட நேற்று வந்து ஒரு பொதுக்குழு கூட்டம் நடந்துச்சு. அதாவது எதை பற்றி நடந்துச்சு, எப்படி நடந்துச்சுன்னா, எலெக்ஷன் வருது இல்லையா, எலெக்ஷன் வருது. அது போக முக்கியமான விஷயம் என்னன்னா, தளபதி விஜயண்ணனுக்கு உங்கள் கட்சிக்கு விசில் சின்னம் வந்து இப்போ ஒதுக்கியிருக்காங்க தேர்தல் ஆணையம். அதை பற்றி நேற்று பொதுக்குழு கூட்டம் போட்டு எலெக்ஷனுக்கு என்னென்ன பண்ணணும், எப்படி பண்ணணும், நம்ம எப்படி ஜெயிச்சு காட்டணுங்கிறத அதை ஃபுல்லாக பேசியிருந்தாங்க. இப்போ வந்து நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, தளபதி விஜயண்ணன் சொன்னது தான், கட்சி நிர்வாகிகள் எல்லாருமே விஜயண்ணன் மேலே உண்மையான பாசம் இருந்தால் நம்ம ஜெயிச்சு காட்டுறோம், உண்மையாக வேலை பாருங்க, ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி எல்லாருமே ஜெயிக்கணும், சத்தியமாக சொல்கிறேன், ஜெயிச்சு காட்டணும். எல்லா தொகுதியிலையும் மக்கள் வந்து டிவிக்கு கட்சிக்காரங்க எல்லாம் ஜெயிச்சு காட்டணும். அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னா விசில், இந்த விசிலை வந்து எப்போ பார்த்தாலும் அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க. விசில் அடிக்கிறத கொஞ்சம் குறைங்க. நேற்று கூட ஒரு அக்கா சொல்லுது, பசை மதிச்சு விசில் அடிக்காங்க தாவை கணவர் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விசில் அடிச்சுக்கிட்டே இருக்காதீங்க. விசில் சின்னம் தான் கொடுத்துருக்காங்க, அக்கா உங்களுக்கு விசில் அடிச்சுக்கிட்டே இருக்க சொல்லலை. விஜயண்ணா கூட என்ன சொன்னாரு, நீங்க இதை நண்பா, நீங்க இப்படிலாம் விசில் அடிச்சுட்டே இருந்தீங்கன்னா நம்மளால விசில் குஞ்சான்னு சொல்லுவாங்க, விசில் அடிக்காங்கன்னு விஜயண்ணன் சொல்லியிருக்காரு. அதனால அவருக்கு ஒரு மரியாதை கொடுங்க, பொதுமக்களுக்கு இடையூறு பண்ணக்கூடாது. நம்மளோட முழு எண்ணம் ஜெயிக்கிறது மட்டும்தான் அப்படின்னு விஜயண்ணன் சொல்லியிருக்காரு. 2026 சட்டப்பேரவையில் நம்மளோட ஒலி கேட்கணும், நம்மளோட விசில் சத்தம் கேட்கணும். 2026 சட்டப்பேரவை தேர்தலில் டிவிகே ஜெயிக்கும்னு சொல்லி விஜயண்ணன் சொல்லியிருக்காரு, நான் சொல்லலப்பா. அதனால விசில் சின்னத்தில் ஓட்டு போடுறோன்னு சொல்லி விஜயண்ணன் கேட்காரு. ரைட்டா, ரொம்ப சந்தோஷம் நண்பர்களே. இந்த வீடியோ பார்த்துட்டு டிவிகே நண்பர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, மறக்காமல் நம்ம paper id 248 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம்.